ராமேஸ்வரத்துல பள்ளி மாணவி காலை வேளையில பள்ளிக்கு செல்லும் போது கொடூரமான முறையில கத்தி குத்துக்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்ட நிகழ்வு ராமேஸ்வரம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பெரிய அளவிலான அதிர்வலையை உருவாக்கி இருக்கிறது. கொலை செய்த அந்த மிருகம் முனிராஜ் யார், அவனுடைய அதிர வைக்கக்கூடிய பின்னணிகள், இறந்து போன மாணவியுடைய சடலத்தை வாங்காமல் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிகழ்வு, காவல்துறையினர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பெற்றோர்கள், என்ன நடந்தது வாங்க இந்த வீடியோவில் விரிவா விளக்கமா பார்க்கலாம். ராமேஸ்வரம் சேராங்கோட்டை அப்படிங்கிற பகுதியில இருக்கக்கூடிய மாரியப்பன், மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மாரியப்பனுக்கு 2 மகள்கள். அதுல மூத்த மகள் தான் ஷாலினி. அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில 12ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க ஷாலினி. வழக்கம் போல இன்று காலை சுமார் 9 மணி வாக்குல பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி செல்றாங்க. எப்பவுமே செல்வது போலதான் தன்னுடைய ஆசை கனவுகளோட எதிர்காலத்துல எப்படி வர வேண்டும் அப்படிங்கிற கற்பனையோட அந்த மாணவி இருந்தாங்களோ அதே போன்ற எதிர்பார்ப்போடு தான் அந்த மாணவி கிளம்பி செல்றாங்க. அதே போலதான் அவருடைய பேரண்ட்ஸ் மாரியப்பனும் சரி, அவருடைய தாயார் அந்த மாணவியை கனவுகளோட அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த மாணவி வீட்டில இருந்து கிளம்பி சுமார் அரை கிலோமீட்டர் 500 மீட்டர் தூரத்துல செல்லும் போதே 21 வயது மதிக்கத்தக்க இளைஞர் முனிராஜ் அப்படிங்கிறவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாணவியை பாதி வழியில தடுத்து நிறுத்தி கத்தியால கழுத்து மார்பு போன்ற பகுதியில கொடூரமாக குத்தி கொலை செய்யறாங்க. காலை வேளையில மக்கள் அதிக அளவுல கூடக்கூடிய அந்த பகுதி தான், அதாவது சாலை அந்த ரோடுல வந்து அதிகமா மக்கள் செல்லக்கூடிய பகுதி தான். இந்த இளைஞர் திடீர்னு கத்தியை எடுத்து, மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்த மாணவியுடைய கழுத்து போன்ற பகுதியில குத்தின உடனேயே அங்க இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த கொலையாளியை விரட்டி பிடிக்கக்கூடிய வேலையிலையும் ஈடுபடுறாங்க. உடனே மாணவியை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்பாட்லயே ரத்த வெள்ளத்துல மிதக்கிறாங்க. துறைமுகம் போலீசாருக்கு வந்து உடனே அந்த பகுதி மக்கள் தகவலை தெரிவிக்கிறாங்க. போலீசாரும் ஸ்பாட்டுக்கு விரைஞ்சிடுறாங்க. உடனே அந்த மாணவி சாலினியுடைய உடலை கைப்பற்றி அங்கிருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமா அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அங்கு சோதனையில ஈடுபட்ட மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவியை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வருவதற்கு முந்தைய நிலையிலேயே உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. அந்த மாணவி இறந்துட்டாங்க. ஏன்னா இந்த அடிப்படையில கொடூரமான முறையில கழுத்து போன்ற பகுதியில குத்தப்பட்டதுனால ஸ்பாட்லயே அந்த மாணவி இறந்துட்டாங்க அப்படிங்கிற வருத்தமான சோகமான தகவல்களை தெரிவிக்கிறாங்க. இந்த தகவல் அறிஞ்சு பாத்தீங்கன்னா அந்த மாணவியுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே அங்க கூடிடுறாங்க. இதுக்கு முந்தைய நிலையில இந்த இளைஞர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகிட்டு இருக்கு. 21 வயது மதிக்கத்தக்க முனிராஜை பொறுத்த வரைக்கும் இந்த மாணவிக்கு தொடர்ச்சியாகவே லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அந்த மாணவியை தொடர்ந்து பின்னாடி செல்வதும், அதே நேரத்தில் மாணவி ஸ்கூலுக்கு செல்லும் போதும் ஸ்கூல் முடிந்து வரும்போதும் மாணவியை ஃபாலோ பண்ணி வருவது, மாணவிக்கு வந்து லவ் டார்ச்சர் கொடுப்பது போன்ற வேலைகள்ல தான் இந்த முனிராஜ் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாணவி ஒரு கட்டத்துல வரும்போது தன்னுடைய பேரண்ட்ஸ், தன்னுடைய தந்தை மாரியப்பன் அவருடைய தாயார் இடத்துல தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு இளைஞர் என்ன ஃபாலோ பண்றாங்க, லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. ஸோ நான் படித்து ஒரு வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வரணும் அப்படிங்கிற கற்பனையோட நான் சென்றுகிட்டு இருக்கேன். நம்முடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வறுமையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிற நிலையில செல்லும் போதுதான் இது போன்ற நிலையில ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவல்களை முன்வைக்கிறாங்க. உடனே மாரியப்பனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகளுடைய எதிர்காலத்துல எது போன்ற பாதிப்புகளும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற நிலையில தான் அந்த முனிராஜ் அப்படிங்கிற கொலை செய்யப்பட்ட அந்த கொலையாளியுடைய வீட்டுக்கே போயிட்டு அவருடைய பேரண்ட்ஸ் இடத்துலையும் பேசுறாங்க, முனிராஜ் இடத்துலையும் தகவல்களை முன்வைக்கிறாங்க. சோ என்னுடைய பொண்ணை ஃபாலோ பண்ண வேண்டாம், லவ் டார்ச்சர் பண்ண வேண்டாம், படிக்கக்கூடிய பொண்ணு அப்படிங்கிற தகவல்களையும் முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேரண்ட்ஸ் சொன்ன நிலையிலையும் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்கு. ஷாலினி ஸ்கூலுக்கு செல்லும் போது திரும்பி வரும்போது அந்த முனிராஜ் வந்து ஷாலினியை ஃபாலோ பண்ணுவது, ஷாலினி கிட்ட பேச முற்படுவது, அதே நேரத்தில் லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணக்கூடிய செயல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் இன்று காலை பள்ளிக்கு செல்லும் போது சுமார் 9 மணி வாக்குல தான் இந்த துயர சம்பவம் நடக்கிறது. அந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலை வெறியோட அந்த மாணவியை கத்தியால குத்தி கொலை பண்றாங்க. இந்த சம்பவம் வந்து அந்த பகுதி முழுவதும் பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கு. பெரிய அதிர்வலையை உருவாக்கும் போதுதான் அந்த மருத்துவமனையில அந்த மாணவியுடைய பாடி உள்ள வச்சிருக்கும் போது அவருடைய பேரண்ட்ஸ், உறவினர்கள், நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல போராட்டத்துல ஈடுபடுறாங்க. சாலை மறியல்லையும் ஈடுபடுறாங்க. தங்களுடைய மகளுடைய பாடியை நாங்க வாங்க மாட்டோம் அப்படிங்கிற கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற கோஷங்களையும் முன்வைக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாணவியுடைய தாயார் கதறிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் அத்தனை பேருடைய மனதையுமே கரைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதாவது காலையில சென்ற என்னுடைய மகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாரவே இப்படியான ஒரு தகவல், நாங்க வந்து மகளை இல்லாத ஒரு சூழ்நிலை, மகள் வந்து கொலை செய்யப்பட்டாங்க, செத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நமக்கு வந்திருக்கு. இந்த கொலையில ஈடுபட்டவனை எங்க கிட்ட ஒப்படைக்கணும், அவனை வெட்டி போடணும், எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஆதங்கத்துல அந்த தாயை பொறுத்த வரைக்கும் கதறிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் டிவி சேனல்கள் எல்லாத்துலயுமே அவருடைய கதறல் தான் பெரிய அளவுல வந்து ஒரு கல்லான நெஞ்சையும் கரைக்கக்கூடிய வகையில தான் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குழந்தைய பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து அவங்கள படிக்க வச்சு அவங்களுடைய எதிர்காலம் இப்படி இருக்கும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இது போன்ற மிருகங்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்துடைய கனவுகள் சிதைப்பதோட அவருடைய எதிர்காலமும் சிதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வா தான் பார்க்க முடியும். அது போன்ற ஒரு சம்பவம் தான். அதே நேரத்தில் அவங்க முன்வைத்தது என்ன அப்படின்னா, இது போன்ற சம்பவம் இனி எங்கும் நடக்கக்கூடாது. அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி என்னுடைய மகள் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு போன்ற நிகழ்வை பொறுத்த வரைக்கும் காதலுக்காக கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வுகள் இனி எதிர்காலத்துல எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சாங்க. இப்படியான சூழ்நிலை தான் இன்று மாலையை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸிடம் சமாதானம் பேசப்பட்டு இந்த அடிப்படையில அவங்க பாடியை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க.
அவர் பாடியை வாங்கும் போதும் அவருடைய பேரண்ட்ஸ் தரப்புல இருந்து அவருடைய உறவினர்கள், அதாவது அந்த மாணவி சாலினியுடைய தந்தை மாரியப்பன் உள்ளிட்ட மாரியப்பன் மற்றும் அவருடைய உறவினர்களை பொறுத்த வரைக்கும் முன்வைத்தது என்ன அப்படின்னா, இப்படி கொலை செய்த அந்த கொடூர மிருகத்தின் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற கேள்விகளை தான் முன் வச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்டிருக்காங்க, முதல் தகவல் அறிக்கை பெறப்பட்டிருக்கிறது, விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆனாலும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. காரணம் வந்து காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டதாக கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சாட்சிகள் இல்லை, நாங்க சாட்சிகளின் அடிப்படையில தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வோம் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு மாரியப்பன் கேட்டது, இங்க பாருங்க, சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே சாட்சிகள் தான், இந்த சம்பவம் பொது வழியில நடக்கிறது, இங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தகவல்கள் தெரியும், இதை தாண்டி சாட்சியங்கள் காவல்துறைக்கு தேவையா அப்படிங்கிற கேள்விகளை தான் மாரியப்பன் முன் வச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எதிரில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக திமுக இருக்கிறது. எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான கண்டனங்களை முன் வச்சிருக்காங்க. இந்த கண்டனங்கள்ல மிக முக்கியமான கண்டனம் பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்வைத்த கண்டனத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு கண்டனம். என்ன காரணம் அப்படின்னா, அதுல புள்ளி விவரங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகள்ல தமிழகத்துல 217 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 217 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா வருஷத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 72 குழந்தைகள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மாதத்துக்கு 6 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியான விதத்துல இருக்கிறதா அப்படிங்கிற நிலையில தான் கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளி மாணவிகள் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது, இது போன்ற ஒரு நிலையத்தான் இந்த சம்பவம் உணர்த்திக்கிட்டு இருக்கு. இது இன்றல்ல நேற்றல்ல, தமிழகத்துல தொடர்கதையாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்துக்களையும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில தான் தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு நாம வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன, அவருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாளுக்கு நாள் இது போன்ற சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதாவது அரசு சட்டங்கள் போட்டாலும் அதை கடந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அப்போ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தை நடக்காத அளவுக்கு கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் mk stalin அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்ப காவல்துறையினருக்கு வந்து துரிதமாக செயல்படுவதற்கு, இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு காவல்துறையினருக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடுத்து காவல்துறையினரை திறம்பட செயல்பட வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்மை ஆளக்கூடிய நம்முடைய மாநில முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குழந்தையுடைய இழப்பு அப்படிங்கிறது அந்த பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும். ஏன்னா எந்த அடிப்படையில் அவங்க பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு அவர் எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சுமார் 17 வயது அப்படிங்கிற நிலையில ஒரு கொடூர மிருகத்தினால அந்த பெண் குழந்தை வெட்டி சாய்க்கப்படுகிறது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு எத்தனை ஆயிரம் கோடிகள் கொட்டினாலும் அந்த இழப்பை சரி கட்ட முடியாது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வறுமையில இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமிலியில இது போன்ற இழப்புகள் ஏற்படுது. இது போன்ற இழப்புகள் தமிழகத்துல ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதா நாமும் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள்ல மிக முக்கியமான கோரிக்கைகளாக இருந்துகிட்டு இருக்கு. இது போன்ற முக்கியமான தகவல்கள் செய்திகளுக்கு எப்போதும் நம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.